வீரமலைங்காட்டிலையே விளையாடு அண்ணர்களே அண்ணர்களே வீரமலைங்காட்டிலையே.
வீரமலை அக்காரோ வெட்டே விளையாட வரும் அண்ணாகி இந்த முகம் வீரமலை அக்காரோ வெட்டே. குன்னையா தருமன் தாமரக்கம் விழிச்சு பெண் குழந்தை எடுத்துக்கிட்டு வாழ்ந்த ஊரை விட்டு அடைக்கலமாக வந்திருக்கிறாங்க சோழ வளநாடு அன்னைய நாட்டுக்கு.
ஆம். சரி. அந்நிய நாட்டுக்கு. ஆம்.
இப்படி வந்து சோழ வளநாட்டிலே வாழ்ந்து வருகின்ற பொழுது அப்ப என்ன நடக்கு அங்கே எம்பேருமா ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது.
ஆமா. சரி.
அப்போ
ஆம்.
இந்த நிலம் கொடுத்தாங்கள நாலு காண நிலம் கோயில் பூமி அதையெல்லாம் அப்படியே குறையாக்க ஒன்று.
ஆம். சரி.
ஆனா காராள குலத்தில் இருந்த வேளாள பூபதி அல்லவா,
ஆம்.
சரி.
மேலை செல்வம் என்னைக்கும் கோழை விடாது.
படாது.
அப்பேற்பட்ட குடையா சாமியானவர்கள் இந்த காடு கரையெல்லாம் முள்ளுகளை வெட்டி
சரி.
ஆம்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நலப்படுத்துறாங்க சோழ வளநாட்டிலே.
நலப்படுத்துறார். ஆம்.
இப்படி நலப்படுத்திக்கிட்டு இளவேலை எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா எங்களுக்கு ஏதோ வாறு சோழ வளநாட்டில வந்து குடிவாழ்க்கையானது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி. மாயவா. ஆமாம்.
எங்களுக்கு நாலு காணி நிலமானது கிடைச்சாச்சு, நாங்க நிலத்தையும் நலப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
கிடைச்சிருக்குது. ஆமாம்.
ஆனா வானம் பார்த்தா உழப்பா இருக்குது.
ஆ.
மலமாரிகள் முடிஞ்சதுன்னா வெள்ளாம செய்யலாம் என்ன சொல்லி தர்மனும் தாமரையும் வானம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சோழ வளநாட்டிலே.
ஆ. ஆம். சரி. வடநாட்டிலே.
ஏலம் பிரதேச எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
ஆம்.
தூண்டி கொடுத்து விட்டு தூரோடி போகலாமா, நாம காட்டி கொடுத்து விட்டு கடக்கோடி போகலாமா?
போகலாமா?
அப்படி போனா உன்னுடைய தாமரைக்கு கொடுத்த வரத்துல குறைகள் வந்து நேர்ந்து விடுமே, தந்த வரத்துல தவை குறைச்சல் நேர்ந்து விடும் சொல்லி மாயவரப்போ கையை காட்டி காட்சி அளித்து வெண்ணேரை விட்டெறிஞ்சார்.
ஆம். நேர்ந்து விடுமே. ஆம். சரி. ஆம். ஆம்.
அப்படி வெண்ணேரை விட்டெறிகின்ற பொழுது அந்த சோழ வளநாட்டில் தானே ஊசி போல மின்னல் மின்னிய புலி போல காளையரங்கீதானந்தனம்
சரி. ஆமா. என்ன ஓசி வாழம் என்ன மின்னிய சாமி எந்த ஊரி போற காலேரங்கி சாமி தனநான எங்க தான நன்னே நானே நன்னா நானே நன்னா. ஆமா.
நாட்டில்லாத பலத்த மழை பெய்துவாதானந்தனம் தானே நன்ன தானே நன்னோ
என்ன பாத்தி வாழம் என்ன மின்னிய நாட்டில மரத்த மர பெய்யுது சாமி நன்னா எங்க தானே நன்னே தானே நன்னா நானே. ஆமா,
நாட்டிலாதாம் பிறத்தவெல்லாம் ஒரே தானே நன்னோ தானே நன்னா நானும்
என்ன மேயாத மழை பெய்ஞ்ச நாட்டிலாதான் பெருத்தவெல்லாம் ஓடிடுவா சாமி நன்னா எங்க நானே நானே நன்னா நானே நன்னா.
அங்க பெருத்த வல்லம் ஓடுதம்மா, அந்த பெருத்த வல்லவா
ஓடுதங்க.
அந்த ஊசி மின்னே அங்க ஒரு பேலக்கால இறங்கும், அங்க குறிப்போட
ஆம், சரி, கால் இறங்கி மழை பெய்யுதே.
நாட்டிலே இப்படி நல்லபடியாக
ஆம்
ஆமா
பெய்யாத மழைகள் பெஞ்சு பெருத்த வெள்ளங்கள் ஓடுது.
ஓடுகிறது.
அப்போ உன்னுடைய தருமணம் தாமரை கவனிச்சு இருவர் ரெண்டு பேர்களும்
ஆஹா
ஆம்
ஆமா
அடடா
ஆ
ஆ
நலஞ்ச ஆட்டுக்கு நரி உதவுனது போல நம்மளுக்கு வந்து காடுகர நலப்படுத்தியுடனே மழை பெஞ்சு முடிச்சுப்பார் என்று சொல்லி அவர்கள் தானியமானதை கொண்டு வந்து அப்ப சோழ வளநாட்டிலே
ஆஹா ஆமா சரி ஆஹா சரி
இந்த கோயில் பூமியானது நலப்படுத்துற பூமியை
ஆம்
ஆஹா ஓட்டி
அப்ப உழவுகள் ஓட்டி இப்படி பயிர் பத்தியானது வெள்ளாமைகள் செய்து
சரி ஆம்
செய்து
உன்னுடைய தருமணம் தாமரக்கவனம் செய்யும் கொஞ்ச காலங்க வாழ்ந்து வராங்க சோழ வளநாட்டிலே.
ஆமா ஆஹா
அப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது ஆனா இந்த கொடுக்கிற மாட்டு
சரி ம் ஆஹா
ஆம்
கொடுத்த மாட்டை மேய்க்கிறது உத்தையிலே
ஆஹா
சரி
இப்படி காடு கரை சுத்தி உன்னையா தருமன்
ஆ
ஆம் ஆ
இப்படியே இருக்கிறார்.
சரி ம்
இப்படி இருக்க துணையாக்க ஒன்று பார்த்தார்.
ஆம் சரி
பார்த்தார்கள்.
அடடா உண்பார பார்க்கலாம் உழுவார பார்க்க முடியுமான்னு சொன்னது போல
ஆம் முடியாது.
ஆஹா
நாம காடுகர நலப்படத்தி நல்லபடியா இருக்கிறோம், வெள்ளாம செஞ்சிருக்கிறோம்.
ஆம் ஆ
ஆனா என்ன இருந்த போதிலும்
சரி
சரி
சாப்பாட்டுக்கு என்ன வழி?
ஆம்
இந்த பயிர் பச்சைகள் பெருசாகி பெருசாகி விளையிற வரைக்கும் நாம அடுத்த எதிர்பார்த்திருக்க முடியுமா?
ஆமாம் முடியுமா?
அதனால நாம எங்கான ஒரு வேலை வட்டிக்கு போகணும்.
ம் போக வேண்டும்.
வேலைக்கு போனவனா நம்ம கஷ்டங்கள் தீரும் தீரும்.
ஆம் சரி ஆமாம் ஏறிவிடும்.
இப்படி உட்கார்ந்துகிட்டு இருந்தவனா கஷ்டங்கள் தலைக்கேறிடும் என்று சொல்ல குன்னுடையாக்க ஒன்று இன்னைக்கு வேலைக்கு போலாமா, நாளைக்கு வேலைக்கு போலாமா, எங்க வேலைக்கு போறதோ என்ன பண்றதுன்னு தெரியாம நான் ஒரு வண்ணம் பொழுதொரு மேனியமாக தருமரபடியே முளைத்துக்கிட்டு இருக்கிறார் சோழ வளநாட்டிலே.
ஆம் ஆம் சரி ஆம் சரி ஆமாம் சரி
சரி
வேலைக்கு போறதுக்கு வந்தாரு கருச்சாய் மாமன்.
ஆமாம்.
ஆனால் அப்ப உடையா தருமர் தானே
சரி
அடடே,
சோழ வளநாட்டில வேலைக்கு போலாம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
காத்துக்கிட்டு இருக்கிறார்.
இப்ப சோழ வளநாட்டிலே
சரி
ஆடவர்கள் சில பேர்
ம்
கூலி மக்களானவர்கள்.
ஆஹா.
சரி.
ஆடவர்கள் சொன்னா எங்க
ஆம்
ஆமா.
மாமனாட்டை
ஆ
ஆம்
ஆடவர்கள் விறகு வெட்டுக்கு போவாங்க.
சரி. ஆமா.
ஆமாம்.
விறகு வெட்டி
சரி.
வெட்டி
அவர்கள் குடிவாழ்க்கையானது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்படி இருக்க உன்னுடைய கவுண்டர் பார்த்தாரு,
இருக்க ஆஹா.
சரி.
என்னமோ தெரியல, பத்து பேர் பன்னெண்டு பேர் சேரம்
ம்
காலையில ஆம்
அருவாளை கொண்டுட்டு போறாங்க, கடப்பாரி கொண்டு போறாங்க,
ஆமா. ஆஹா.
ஆமாம்.
வெற்ற காட்டு இருக்குது, கூடாரி கொண்டு போறாங்க,
கோடாளி கொண்டு போறாங்க. ஆமா.
ஆம்.
என்னமோ தெரியல, நாம நீ கூட வேலைக்கு போனா கிடக்குது என்ன சொல்லி
ஆஹா. ஆமா. ஆ
சரி.
அன்றைய தினமான சங்கவனத்துக்கு முன்னால வந்து உட்கார்ந்துகிட்டு
ஆமா.
அடரே.
உன்னை காணம் காணம்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ஆம்.
பார்த்தார்கள்.
இப்படி இருக்க அந்த சோழ வளநாட்டிலே ஆடவர்கள், அடே அண்ணா,
ஆமா. ஆஹா.
ஏண்டா தம்பி,
ஏன் தம்பி
அடே அண்ணா,
ஏண்டா தம்பி,
இல்ல
வாடா உடனே அடேனே கூப்பிடு.
அண்ணாங்கிற வார்த்தை விட்டுரு. ஆமா, அது எதுக்கு அடே அண்ணா அப்படிங்கிற?
ஏன் அண்ணாங்கிற இடத்துக்கு?
அடா
இப்படி பிறந்தாட கலியுகமா பிறந்தது, அதனால அப்படி சொல்ல வேண்டாம்.
அட தம்பி, நாம வாரு.
ஆ சரி.
ஏன்னா
இது என்ன மாசம்?
ஆ இதுதானா?
இது என்ன மாசம்?
அது எந்த மாசமா இருந்தா தான் இருப்பா, அதுக்கு என்ன?
மாசம்
அடா
ஆ
மறந்துட்டியா?
நல்ல ஆள்றா நீ, என்னைக்குமே சொல்ல அடி ஓடு சோத்த மேல போட்டிருக்காதேடா.
ஆ ஆட இப்பதான் இந்த மாசம் இந்த மாசம் பிறந்திருக்குது.
அது ஆகாதுண்ணா அரை நாள்.
அடா
ஆ
ஏன்
மாசம் பிறந்த இருக்குது, அதான் என்ன மாசம் நான் கேட்டேன்.
ஆமா, இதுதான் ஆனி மாசம்.
ஓ, ஆடி மாசம் பிறந்திருக்குது.
ஆமா
ஏன்னா ஆடியில போனேன் கூட சொல்லுவாங்க குடி போகாதுன்னு.
ஆமா,
நாம அதனால ஆடி போய் போவனிக்கு,
ஏன்னா ஆவணிக்கு.
ஆடி போய் ஆவணிக்கு.
ஆடி போய் ஆவணிக்கு நம்ம கோயிலை சாட்டி
ஆஹா. சாட்டி
ஏன்னா
அம்மனை நோண்டிரோணும் பாத்துக்கோ,
வேண்டிட்டா.
வேண்டிடணும்னா.
அம்மனை வேண்டிரோணும்.
ஆமா.
ஆமா.
அப்படி வேண்டணும்னா கஷ்டமெல்லாம் தீர்ந்து போயிரு.
ஆ தேரும்.
அதனால என்னைக்கு வேணா காஞ்சா வருமா மாஞ்சா வருமாடா?
ஏன்னா
ஆமா, மாஞ்சா வரும்.
நீ என்ன காலையில பாரும் பொழுதோட போய் படிக்கிறேன், நேரமே வேலைக்கு போலாம் படிக்கிறேன்.
ஆமா.
அப்புறம் வெடிஞ்சு போச்சுன்னா, அப்படி வெடிஞ்சு போச்சுன்னா, அப்படி வெடிஞ்சு போச்சுன்னா
சொல்றிய.
ஆமா.
அப்புறம் வேண்டாம், நீ நீ மட்டும் வாரதில்லை.
வெடிஞ்சா அப்புறம் வேலை எச்சாய்க்குதுல்ல.
ஆமா, பொழுதுக்கும் வேண்டாம் இப்படி பாம்பாடு படுற, பொழுதுக்கும் பாம்பாடு படுற,
ஆமா
ஆமா.
பொழுதோட போகையில இந்த கழுத்தண்ணி குடிச்சுக்கிட்டு போய் வீட்டுல படுத்துக்கிறேன்.
ஆமா
அது இல்லைன்னு வச்சுக்கண்ணா, இத்தனை பாடுபட்டு என்ன பிரயோசனம்?
கிருகிரு கிருகிருப்புல வாரதில்லை.
ஆமா.
ஏன்னா வேலைக்கு நேரமே காலமே போனா தேராகு.
ஏன்னா
வெயிலுக்கு முன்ன போனா ஒரு நாலு விறகு வெட்டி கொண்டு வந்தோம்னா
ஆமா
ஆமா.
ஏதோ வியாபாரம் பண்ணா நம்ம நம்ம சீவனம் ஓடும்.
ஆமா.
ஆமா
அண்ணா,
வாழ போலாம்.
ம்
வெடியால ஒரு சொப்பு அடிச்சுட்டு போனோம்னா மத்தியானத்துக்குள்ள போற அஞ்சு மரத்தை வெட்டிடலாம்.
கிழு கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
ஏன்னா
ஏன்னா சொப்படிக்காமே இந்த போடு ஓடுற பொழுதோட ஓடுறதுக்கு
ஆமா.
ஏன்னா
உனக்கு வேணாம். வெடிஞ்சு மடிச்சு அவ்வளவுதான்.
ம்
நல்லா போலாம்.
அருவாளை தலைக்கு வச்சு படுத்துந்தா.
கொண்டாட்டி அப்ப தலையை களத்துக்கு போட்டுருவோம் வீட்டுக்கு போன பொழுதோட என்று சொல்லி இப்படி ஆடவர்கள் பேசிட்டு வராங்க.
ஆம். சரி.
அந்த நேரத்துல உன்னுடைய கவுண்டர்
ஆம். சரி.
சரி.
அன்னாடு வேலைக்கு போவாங்க.
ஆமா.
ஆமா.
இன்னைக்கு ஆளக்காரவர்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்.
ஒருத்தரையும் காண கேக்குறாங்க.
ம்
போகலாம்.
ஏன்னா இன்னைக்கு அந்த மேற்கால இருக்கிற மரத்தை ரெண்டு வெட்டிடலாமா?
ஓய் ஏக்காலக்கிற மரத்தை வெட்டலாண்டா, எதோட வெட்டலாவா?
ஏன்னு கேட்டா நம்மளுக்கு அதை பார்த்தா நல்ல கோப்பா இருக்குது. கொண்டுட்டு போய் அவங்களுக்கு மரம் நிலவு போடுறது கேட்டாங்க, அதனால கொண்டு போய் அந்த மரத்தை கொடுத்துடலாமான்னு.
ஏப்பா தம்பி,
இந்தளவா
ஏன்னா
ஏப்பா தம்பி,
கபட சரத வாங்கி வச்சு தும்பி தும்பின்னு வா ஓடா வா.
ஏப்பா தம்பின்னு ஒண்ணு ஆளே இல்லையே. பேர் என்னண்ணா?
ஏப்பா வா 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 வா.
ஏய்
அண்ணா இதை வேலைக்கு கூப்பிடுறாங்கண்ணா.
ஏனுங்க கூப்பிட்டீங்களா?
அப்பா ஆமா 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 கூப்பிட்டேன்.
ஓ கூப்பிட்டேன். ஏனுங்க ஐயா?
அப்பா எல்லாம் பார்த்தா வேலைக்கு போற மாதிரி தெரியுது.
ம் அப்புறம் அவங்களுக்கு எப்படி தெரியுது பார்த்தாங்களே காலையில.
சரி சரி. ஏப்பா என்ன என்ன வேலைக்கு போறீங்க
ஓ
ஏன்னா மரம் முறிஞ்சு விழுந்துரு தலையில கோவப்படாதுன்னு.
சயனமாகி போச்சு.
ஆமா கேட்டுட்டாங்க.
தம்பி?
ஓ
அதனாலதான் நான் சொன்னேன், எங்க போறேன்னு கேட்கல, என்ன வேலைக்கு போறேன்னு கேட்டேன்.
என்ன வேலைக்கு போறேன்னு கேட்டீங்களா?
எல்லாம் ஒண்ணுதே.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா வந்துகிட்டு இருக்குது வாயில, ஆனா சொல்லாம இருக்கிறேன்.
ஆஹா. எப்படி ஏன்
ஓ
வெடியால வந்து
அப்படி என்ன?
இல்ல கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு நெஞ்சம் கூட அஞ்சாம
ஆ
ஆமா
ஒரு பெரிய மனுஷன் நாங்க இப்படியே வருங்கால ஒரு வேலை வண்டிக்கு போகிறேன்.
ஆமா
இப்படி கோணக்கால போட்டுக்கிட்டு கொக்கி கட்டுங்க அவைய ஊனிட்டு வந்து முன்னாடி எங்க போறேன்னு
ஆமா.
குறுக்க வந்து நின்னுக்கிட்டு
எங்க போறேன்னு கேக்குறீங்களே, கேட்காம இது நியாயமா?
அப்பா தம்பி, நான் சொல்றத கேளு. எங்க வேலைக்கு போறேன்னு கேட்டேன், எங்க போறேன்னு கேட்கல.
ஓஹோ படுத்துட்டு போத்தனால போனதே, போத்திட்டு படுத்தாலும் போனதே.
அப்படியா?
ஆமா.
மொத்தத்துல குளிர் அடிக்காம இருக்கு.
சரி சரி பரவாயில்ல. ஏப்பா என்ன வேலைக்கு போறீங்க?
ஓ அப்புறம் தான் கேக்குறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏனுங்க ஐயா எங்க போகணும் வெடியால?
இல்ல என்ன வேலைக்கு போறீங்க?
கீரகமா இருக்குது.
ஓ வெட்டக்கு போறோம்.
ஏப்பா
வெட்டுறங்க பெரிய இது வெட்டுறக்கு.
ஓஹோ, பார்த்தா நீங்க எல்லாம் பார்த்தா மரம் வெட்டுற ஆளுகளான்னு தெரியுது.
இல்லைங்க நான் கெடாய் நாலு துளுக்கு கேட்கலான்னு போறோம்.
சரி சரி தம்பி, எந்த வேலைக்கா இருந்தோம் பெண்ணா, அதனால நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, ஏப்பா என்னையும் சேர்த்துக்குங்களா?
உங்களையுமா பெரிய ஒன்றே என்னைக்கு சிறைக்கிறவன் சிறைக்கணும், வெளுக்கிறவன் வெளுக்கணும்.
ஆமா. ஆ
உண்மைதான், மாத்தி
சரி.
அதை விட்டு போட்டு மாறி போயிரு.
பண்ண மாறி போயிரு. ஆமா
ஆ
நாங்க விறகு வெட்டுறதுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நாங்களே வாரு வெய்ய வந்தா நேரமானா வெட்ட முடியாது.
சரி.
நீங்க கோணக்கால போட்டுக்கிட்டு குண்ணாந்தாளி வயிற்றை இழுத்துக்கிட்டு தாடி நிறைச்சு தண்டக்கால் போத்து இப்படி இருக்கிற நீங்க வந்து வெட்டுறவங்கிறீங்களே.
ஆமா. போட்டு
இந்த வயசுக்கு வந்து
ஓ கோந்து வெட்டுற வேலை எல்லாம் விறகு விறகு வெட்டுற வேலை.
ஓஹோ ஓ விறகா?
ஆமா.
தம்பி, எந்த வேலையா இருந்தாலும் சரி, நீங்க பெரிய பெரிய மரமா வெட்டுனா நான் அந்த சிம்மர்களை எல்லாம் அரைக்கு போட்டு கட்டிட்டு வரன பெண்ணா.
ஓ அது உங்க சௌரியம்.
வர
அந்த சரளெல்லாம் எடுத்துக்கலாமல்ல?
அது உங்க சௌகரியம், நாங்க வேணாம்னு சொல்றோம்.
எதை வேணாலும் எடுத்துக்கங்க.
சரி சரி, அப்படின்னா உங்க கூட தான் நான் வாரேன்.
கூடையே வாரீங்களா?
ஆமா
ஆமா,
எங்க கூடயே வாரீங்களா?
ஆமா ஆமா.
வந்தா பரவாயில்லைங்க.
அருவாள் வேணும், கோடாரி வேணும், உங்க விட்டீங்களா?
ஆ தம்பி நல்லா இருக்குது. உங்களும் கோடாலியில வெட்டுங்க, நான் அருவாள் அப்படியே அரைக்கு கத்த கட்டிக்கிறேன்.
சரி சரி,
ஆமா
நம்மளுக்கு என்னன்னா
நம்மளுக்கு என்ன போனதுவா, நம்மளுக்கு நேரம் முதல்லயே நேரம் போயிட்டு இருக்குது.
ஆமா.
ஏன்னா
அதுக்கு தகுந்தாப்புல ஏதோ ஒரு ஆளு நம்மளை கொடுக்க நியாயத்துக்கு புடிச்சுக்கிறாங்க.
ஆமா போனா வேணா.
வேணா போடா.